பிரான்சில் ஐம்பது யூரோவிற்கு ஆசைப்பட்டு காரை இழக்கும் மோசடி தொடர்பில் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். காரின் கண்ணாடியில் தோன்றும் ஐம்பது யூரோ இருந்தால் அதனை எடுக்க முயற்சிக்க வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மோசடி பல வருடங்களுக்கு முன்னர் பிரான்சில் காணப்பட்ட நிலையில் மீண்டும் கொள்ளையர்கள் அதனை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்துள்ளனர். தங்கள் வாகனத்தின் விண்ட்ஷீல்டில் ஐம்பது யூரோ நாணயத்தாளை கண்டுபிடிக்கும் ஓட்டுநர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இது ஒரு மோசடியாக மட்டுமே இருக்க முடியும். மேலும் இது தற்போது பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயினில் தீவிரமாக பரவி வருகிறது. நமது அண்டை நாட்டில் தேசிய போலீசார் இந்த மோசடி குறித்து ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர் என பிரான்ஸ் போலீசார் பதிவொன்றை வெளியிட்டு எச்சரித்துள்ளனர். மோசடி செய்பவர்கள் ஒரு கார் நிறுத்தப்பட்டிருக்கும் போது அதன் விண்ட்ஷீல்டில் ஒரு போலி ஐம்பது யூரோ நாணயத்தாளை வைப்பார்கள். ஓட்டுநர்கள் நாணயத்தாளை பார்க்க வெளியே வரும் போது மோசடியாளர்கள் வாகனத்தை திருட அல்லது வாகனத்திற்குள் இருக்கும் மதிப்புமிக்க பொருட்களை திருட வாய்ப்பை பயன்படுத்துகிறார்கள். வாகன உரிமையாளரின் கவனத்தை ஈர்ப்பதே இதன் குறிக்கோளாகும். வாகன உரிமையாளர்கள் காரை விட்டு வெளியே வரும் அந்த சில நொடிகளுக்காக கொள்ளையர்கள் காத்திருப்பதாக தெரிய வருகிறது. ஓட்டுநர் அது உண்மையான பணமா என்பதை சரிபார்க்க வெளியே வரும்போது குற்றவாளிகள் காருக்குள் இருந்து தங்களால் முடிந்ததை திருட சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். சாவி இருந்தால் காருடன் சென்று விடுவார்கள் என போலீசார் கூறினர்.